பேசி போடலாம். அது சரியாக போயிடுன்னு நினைக்கிறேன். போட்டி கறி செய்ய போட்டி நல்லா வேக வச்சு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். போட்டி வேக வைக்க பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் மாட்டம் சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
குடிக்கிறதில்ல போடுற மாதிரி வந்து ஏன்டி இப்படி போ?
வெங்காயம் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. வானால இருக்க தீயே சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கொஞ்சம் சீரகம்,
வெங்காயம்,
காஞ்ச மிளகு, வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்
ஒரு பச்சை மிளகா,
வதங்கிச்சு. இப்போ ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா ரெடி.
சூப்பராக வெந்திருக்கு.
எல்லாமே
நம்ம போ போட்டி நம்ம போட்டி கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும்.
என்ன போட்டி?
ஆட்டு போ மட்டன் போட்டியா?
மட்டன் போட்டி. தெளிவாக சொன்னியா? அப்படியே மட்டன் போட்டி ரெடி ஆகிவிட்டது. மேலே தூக்கு தூக்கு. நீங்கள் ஒரு புளி பிடிச்ச வேண்டியதுதான்.